அனைவருக்கும் வணக்கம். அன்பு குழந்தைகளே, இயல் மூன்றில் உழைப்பின் உயர்வை பற்றியே நாம் ஒவ்வொரு பாடலிலும் பாடத்திலும் படித்து வருகிறோம். இதுவும் துணைப்பாட கதைதான், உழைப்பே மூலதனம் என்ற கதை. இயல் மூன்று விரிவானம் பகுதியில் கதைக்கு செல்வோம். பூங்குளம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அருளப்பர் என்ற ஒரு வணிகர் இருந்தார். அவருக்கு வளவன், அமுதா, எழிலன் என்ற மூன்று குழந்தைகள் இருந்தன. அவர் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டி இருப்பதால் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் சிறிதளவு பணத்தை கொடுத்து, நான் கொடுத்த பணத்தை கவனமாக பாதுகாத்து எனக்கு நீங்கள் திருப்பி தர வேண்டும் என்று கூறிவிட்டு வெளிநாடு சென்று சென்று விட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. மூவரும் மகிழ்ச்சியுடன் வாங்கி வச்சுக்கிறாங்க. அருளப்பர் வந்து சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ மூன்று குழந்தைகளில் வளவன் வந்து நினைக்கிறாரு, நமது திறமையை எடை போடவே தமக்கு நம்ம அப்பா வந்து பணத்தை கொடுத்துருக்கிறாரு, அதை வந்து நம்ம பத்திரமா பாதுகாக்கணும், நம்ம திறமையும் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறான் வளவன். உடனே அமுதாவும் ஆமாம் அப்படி தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அமுதா சொல்கிறாங்க. உடனே எழிலன் சொல்கிறாங்க, இல்லை நமக்கு வந்து பணத்தை பாதுகாக்க தெரியுதா இல்லையா அப்படின்னு அப்பா செக் பண்ணுறாரு அப்படின்னு எழிலன் வந்து சொல்கிறாரு. பணத்தை வாங்கின உடனே ஒவ்வொருவரும் என்ன செய்யலாம் என்று யோசித்து, முதலில் வளவன் உழவு தொழிலில் அவனுக்கு ரொம்ப ஆர்வம். அதனால் தந்தை கொடுத்த பணத்தை வந்து வச்சு ஒரு நிலத்தை வந்து குத்தகைக்கு பிடிச்சி அந்த நிலத்தை உழுது பயிரிட்டு காய்கறி தோட்டத்தை அமைத்து அதில் வர்ற அவரை, பாகல், வெண்டை, கத்திரி போன்ற காய்களை கொண்டு போய் சந்தைக்கு கொண்டு போய் விற்று அதில் அதன் மூலமாக வரும் லாபத்தை சேர்த்து வைத்து கொண்டே வந்தான். அமுதாக்கு பார்த்திங்கன்னா ஆடு மாடு வளர்ப்பதில் விருப்பம் அதிகம். தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நாட்டு மாடுகளை வாங்கி அந்த பாலை வந்து கறந்து வீடு வீடாக கொண்டு போய் விற்று மீதி வரும் பாலை வந்து தயிர், வெண்ணெய், நெய் போன்ற மகளிர் சுய சுய உதவி குழுக்கள் மூலம் விற்று பணத்தை ஈட்டி அவளும் வந்து சேர்த்து வைக்கிறாங்க. எழிலன் வந்து தந்தை கொடுத்த பணத்தை பத்திரமாக வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வங்கியில் போய் அந்த பணத்தை போட்டுட்டு வந்து பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வச்சு பூட்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. இப்போ வந்து அருளப்பர் வந்து தன் பயணத்தை முடித்து கொண்டு வந்துடுறாரு. வந்த பிறகு நான் கொடுத்த பணத்தை எங்கே என்று மூன்று குழந்தைகளிடம் கேட்கும் பொழுது வளவன், அமுதா இருவரும் பணத்தை நன்றாக உழைத்து பெருக்கி விவசாயம், கால்நடைகள் வளர்த்து பணத்தை பெருக்கி தன் தந்தையிடம் கொடுக்க, தந்தையோ அதை நீங்களே பரிசாக வைத்து கொள்ளுங்கள் என்று கூறிவிடுகிறார். பணம் அவர் தந்த பணத்தை விட இரண்டு மடங்காக பெருகி உள்ளது. இறுதியாக கடைசியாக எழிலனை கூப்பிட்றாரு.
எழிலன் வந்து, அப்பா நீங்கள் கொடுத்த பணத்தை நான் பேங்க்கில் வந்து பத்திரமா பாதுகாப்பாக பெட்டகத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அதே பணத்தை திரும்ப கொடுக்குறான். அப்போ சொல்கிறாரு அவங்க அப்பா, பணம் என்பது வங்கி காப்பறையில் வைத்து பாதுகாக்க வேண்டிய பொருள் அன்று. அதை பயன்படுத்தி தொழில் செய்து முன்னேறுவது இளம் வயதும் ஆற்றலும் உடையோர் செயல். எழிலா, நீ பணத்தை பயன்படுத்தவும் இல்லை, காலத்தையும் வீணாக்கி விட்டாய். வயதில் இளையவன் நீ. என்னுடன் சிறிது காலம் உடனிருந்து தொழிலை கற்றுக்கொள். உன் எதிர்கால வாழ்வுக்கு அது உதவும் என்று எழிலன் செய்த தவற்றை உணரச் செய்தார். எழிலனும் தன் தவற்றை உணர்ந்து தந்தையிடம் தொழில் கற்று முன்னேற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். இக்கதையிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உழைக்கும் வயதிலேயே நாம் உழைத்து செல்வங்களை சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். அதுவே நம் பிற்கால வாழ்வுக்கு உதவும். உழைப்பே மூலதனம் என்பதை இது கதையிலிருந்து நாம் படித்து கொண்டோம். குழந்தைகளே, நீங்களும் உழைப்பையே மூலதனமாக கொண்டு வாழ்வில் முன்னேற வேண்டும். பக்கம் அறுபத்து ஒன்று, அறுபத்தி இரண்டு, அறுபத்தி மூன்றாம் பக்கத்தில் உள்ள கதைகளை நீங்கள் வாசித்து பாருங்கள். நன்றி குழந்தைகளே, வணக்கம்.